வணக்கம். இது காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். வங்கக்கடலில் தாழமுக்கம் தீவிரம், பல மாகாணங்களுக்கு எச்சரிக்கை. பிரதமர் ஹரணிக்காக பரிந்து பேசும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த. இலங்கையின் தங்கத்தின் விலையில் வீழ்ச்சி, நகைப்பிரியர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. அனர்த்தத்தினால் வீடுகள் இழந்தவர்களுக்கு ஜனாதிபதியின் நற்செய்தி. வேதன உயர்வு அனைவருக்கும் பாகுபாடின்றி கிடைக்க வேண்டும், மனோ கணேசன் வலியுறுத்தல். நுவரெலியா ஏரியில் விழுந்த சீப்ளேன், 2 விமானிகள் வைத்தியசாலையில். கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை இன்று வரை நீடிப்பு. பதவியை துறந்து வெளியேறும் வரை கல்வி அமைச்சை சுற்றி வளைக்கவும் விமல் வீரவன்ச பகிரங்கம். சிறையில் உணவுக்கு ஏங்கும் டக்ளஸ் தேவானந்தா தொடரும் பரிதாப நிலை. வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இது மேலும் வலுப்பெற்று வருகிறது. தொடர்ச்சியாக வடமேற்கு திசையில் நகர்ந்து வருகிறது என யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது புயலுக்கு முந்தைய நிலைமையாகும். தற்பொழுது இதன் மையம் அதிக சுழற்சியை உள்வாங்கிக் கொண்டுள்ளது. எனவே இது அடுத்த கட்ட தீவிரத்தை அடையும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது என மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தற்போது கிழக்கு, ஊவா, மத்திய, வடமத்திய, தென் மாகாணங்களுக்கு கிடைத்து வரும் மழை இன்று முதல் இன்னமும் தீவிரம் பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு வடக்கு மாகாணத்தின் ஒரு சில பகுதிகளில் கிடைத்து வரும் மழை இன்று பல பகுதிகளுக்கும் பரவலடையும், செறிவடையும், அத்தோடு தீவிரமும் பெறும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய பதவி விலக வேண்டும் என தாம் கூற மாட்டேன் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசியல் சூழ்நிலையில் பதவி விலகல் குறித்து அழைப்பு விடுப்பது தமது நிலைப்பாடு அல்ல எனவும் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த மஹிந்த ராஜபக்ச அரசின் செயற்பாடுகள் மற்றும் நாட்டின் நிலை குறித்து பொறுப்புடன் அணுக வேண்டும் எனவும் ஜனநாயக முறையில் தீர்வுகள் தேடப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். தரம் 6 மாணவர்களுக்குரிய ஆங்கில பாட புத்தகத்தில் வயது வந்தோருக்கான இணையதளம் ஒன்றின் முகவரி அச்சிடப்பட்டிருந்த விவகாரம் இலங்கை அரசியலில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் கல்வி அமைச்சு பதவியை வகிக்கும் பிரதமர் பதவி விலக வேண்டும் என பல தரப்பினரும் வலியுறுத்தி வரும் நிலையில் எதிர்க்கட்சியின் பிரதமர் ஹரணிக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையையும் கொண்டு வந்துள்ளது.
அனர்த்தத்தினால் முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கான இழப்பீடு வழங்கும் மற்றும் புதிய வீடுகளை நிர்மாணிக்கும் திட்டம் இன்றைய தினம் 9ஆம் தேதி அனுராதபுரம் மற்றும் குருநாகலில் ஆரம்பிக்கப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். 10வது நாடாளுமன்றத்தில் நிதி திட்டமிடுதல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பற்றிய அமைச்சுசார் ஆலோசனைக் குழுவின் இரண்டாவது கூட்டம் நேற்று பிற்பகல் பாராளுமன்ற வளாகத்தில் இடம்பெற்றது. இதில் பங்கேற்று உரையாற்றும் போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். டித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் அரசின் செயற்திட்டத்தின் தற்போதைய நிலைமை மற்றும் மீள்குடியேற்றம் மற்றும் பயிற்சிகளுக்கு ஏற்பட்ட சேதத்திற்கு இழப்பீடு வழங்கும் செயற்பாடு குறித்து இதன்போது விரிவாக ஆராயப்பட்டது. துல்லியமான தரவுகள் மற்றும் உண்மையான புள்ளி விவரங்களின் அடிப்படையில் இதற்கான இழப்பீட்டுத் தொகையை வழங்கும் நடவடிக்கை விரைவுபடுத்துமாறு விவசாய திணைக்களம் மற்றும் கமநல சேவைகள் திணைக்களம் என்பவற்றுக்கு அறிவுறுத்தியுள்ளது. அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மற்றும் சிறு மற்றும் நடுத்தர அளவிலான வர்த்தகர்களுக்காக செயல்படுத்தப்படும் கடன் திட்டம் குறித்தும் இங்கு ஆராயப்பட்டுள்ளது. வங்கிகளுடன் கலந்துரையாடி அந்த கடனை பெறுவது குறித்து வர்த்தக சமூகத்திற்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் திட்டத்தின் அவசியம் குறித்தும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அத்தோடு நாட்டின் பொருளாதாரத்திற்கு பங்களிப்பும் ஒவ்வொரு வர்த்தகத்தை பதிவு செய்வதற்கான ஒரு பொறிமுறையின் அவசியத்தையும் அதன் நன்மைகள் குறித்தும் வர்த்தக சமூகத்தின் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் ஜனாதிபதி எடுத்துரைத்தார். இந்த மாதம் அறிவிக்கப்பட்டுள்ள 400 ரூபாய் வேதன உயர்வு எவ்வித பாகுபாடுமின்றி அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் வலியுறுத்தினார். நாடாளுமன்ற வளாகத்தில் இடம்பெற்ற தொழில் அமைச்சின் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இதன்படி அரசாங்க பெருந்தோட்ட நிறுவனங்கள், தனியார் தோட்ட நிறுவனங்கள், சிறு தோட்ட உடைமையாளர்கள் மற்றும் தனியார் சிறு தோட்டங்கள் ஆகியவற்றுக்கு குறித்த வேதன உயர்வு வழங்கப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த பாதட்டின் இரண்டாம் வாசிப்பின் போது அரசாங்கத்திற்கு ஆதரவாக தமிழ் முற்போக்கு கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்தோம். இதன்போது இதை சொல்லித்தான் நான் வாக்களித்தேன். இப்பொழுதும் அதையே இங்கு தொழில் அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க ஆகியோரின் கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன் என தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் உள்ள பல பகுதிகளுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை இன்று நண்பகல் 12 மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கண்டி மாவட்டத்தின் உடுந்துபுர பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் நுவரெலியா மாவட்டத்தின் நீல்தண்டா கிண்ண மற்றும் வலப்பனை பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் இந்த மண் சரிவு எச்சரிக்கை அமலில் உள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதே நேரத்தில் தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடல் பகுதியில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை அடுத்த 24 மணித்தியாலத்திற்குள் ஆழமான காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மேலும் உருவாக அதிக வாய்ப்பு இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. பாராளுமன்றத்தில் கல்வி அமைச்சருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை சமர்ப்பித்தால் மாத்திரம் போதாது, பதவியை துறந்து வெளியேறும் வரை கல்வி அமைச்சை சுற்றி வளைத்திருக்க வேண்டும். மாணவர்களின் கல்வியுடன் விளையாடுவதற்கு மீண்டும் ஒரு முறை எவருக்கும் இடமளிக்க கூடாது என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்தார். கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், நாட்டின் கல்வி மறுசீரமைப்பினை மேற்கொள்வதென்பது விளையாட்டு அல்ல. இது மிகவும் ஆழமான கலந்துரையாடப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய விடயமாகும். கல்வி மறுசீரமைப்பு முன்னெடுக்கப்படுவது எமது பிரச்சினை அல்ல, ஆனால் அவை நாட்டுக்கு பொருத்தமானவையாக இருக்க வேண்டும். ஆசிய அபிவிருத்தி வங்கியிடமிருந்து கிடைக்கப்பெறும் $200 மில்லியன் மீது கொண்டுள்ள ஆசையால் மாணவர்களின் எதிர்காலத்தை பலியாக்குவதற்கு இடமளிக்க முடியாது. மிகவும் சூட்சுமமாக ஆறாம் தர மாணவர்களுக்கான பாடப்பரப்பில் பொருத்தமற்ற இணையதளம் ஒன்றின் பெயர் உள்ளடக்கப்பட்டுள்ளது. இது மாத்திரமன்றி இந்த பாடத்தொகுதியில் சுமார் 150க்கும் மேற்பட்ட பிழைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இவற்றை தயாரிப்பதற்கான ஆலோசகர்கள் எவ்வாறு தெரிவு செய்யப்பட்டார்கள், அவர்களுக்கு எவ்வளவு கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டது, இந்த காரணிகளை கல்வி அமைச்சு அல்லது அரசாங்கம் உடனடியாக வெளிப்படுத்த வேண்டும். இந்த கல்வி மறுசீரமைப்புக்கு வெளிநாட்டு நிதி உதவிகள் கிடைக்கவில்லை என்று கூறினாலும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் நிதி உதவி கிடைக்கின்றது என்பதை நாம் ஏற்கனவே நாட்டுக்கு வெளிப்படுத்தி இருக்கின்றோம். எந்த கொள்கை பரப்புவதற்காக இவ்வாறு நிதியுதவி அளிக்கப்பட்டது என்பதை நாம் குறிப்பிட்டிருக்கின்றோம். இந்த சிறியொரு தொகைக்காக எதிர்கால சந்ததியினர் பலியாக்கப்படுகின்றனர். இதற்காகவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு மக்கள் ஆணையை வழங்கினார்கள். ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள ஆலோசனை வழிகாட்டல் நூல்களில் இந்த விடயம் உள்ளடக்கப்படவில்லை. கல்வி நிபுணர்கள் மற்றும் ஆசிரியர்களிடமிருந்து எழுந்த எதிர்ப்புகளை உதாசீனப்படுத்தியே இவை பாடப்பரப்பில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்தில் கல்வி அமைச்சருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை சமர்ப்பித்தால் மாத்திரம் போதாது, பதவியை துறந்து வெளியேறும் வரை கல்வி அமைச்சை சுற்றி வளைத்திருக்க வேண்டும். மாணவர்களின் கல்வியுடன் விளையாடுவதற்கு மீண்டும் ஒருமுறை எவருக்கும் இடமளிக்க கூடாது என்று தெரிவித்துள்ளார். உலக சந்தையில் தங்கத்தின் விலை சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இதன்படி உலக சந்தையில் நேற்றைய தினம் ஒரு அவுன்ஸ் தங்கம் 4.458 அமெரிக்க டாலருக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இலங்கையிலும் தங்கத்தின் விலை நேற்று முன்தினத்துக்கு ஒப்பிடுகையில் நேற்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளதாக இலங்கை நகை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
இன்றைய நிலவரப்படி இலங்கையின் 24 கரட் தங்கம் பவுன் ஒன்றின் விலை 3000 ரூபாயினாலும் 22 கரட் தங்கம் பவுன் ஒன்றின் விலை 2800 ரூபாயினாலும் குறைவடைந்துள்ளது. இதற்கமைய நேற்று முன்தினம் 3,65,000 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்ட 24 கரட் தங்கம் பவுன் ஒன்று இன்று 3,62,000 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகின்றது. முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மற்றும் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் அவரது 2 மகன்களும் தற்போது மகர சிறைச்சாலை மருத்துவமனையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் அவரது 2 மகன்களின் குடும்பத்தினர் வீட்டிலிருந்து உணவு கொண்டு வந்து வழங்குவதாக சிறை அதிகாரிகளிடம் விடுத்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நாளிலிருந்து மகர சிறைச்சாலையில் உள்ள கைதிகளுக்கு வழங்கப்படும் வழக்கமான உணவை பெற்று வருகிறதாகவும் கூறப்படுகிறது. மட்டக்களப்பு காத்தான்குடி கடல் நேற்று காலை முதல் வெள்ள நிறை நுரையை தள்ளி வரும் நிலையில் சிறுவர்கள் அதனை கையில் எடுத்து விளையாடுவதாக கூறப்படுகிறது. வடக்கில் அண்மையில் இவ்வாறான நுரையினை பாரியளவில் கடல் அலைகள் தள்ளி வந்த நிலையில் இப்பொழுது காத்தான்குடி கடலிலும் நுரை அலைகளூடாக வெளியேறி வருகிறது. சாதாரணமாக அலைகள் கரைக்கு வந்து செல்வது வழமை. ஆனால் தற்போது வருகின்ற அலைகளினூடாக இவ்வாறான பாரியளவில் நுரைகள் தள்ளப்பட்டு கரையிலிருந்து அவைகள் காற்றினூடாக பறப்பதையும் அதிகளவான நுரைகள் கரைபுறத்தில் தேங்கியிருப்பதையும் காண முடிகிறது. பஞ்சு போன்ற மென்மையான குறித்த நுரைகளை சிறுவர்கள் கையில் எடுத்து விளையாடுவதுடன் காற்றினூடாக குறித்த நுரைகள் மேல் நோக்கி பறப்பதையும் அவதானிக்க முடிகின்றது. நுவரெலியா கிரகிரி ஏரியில் தரையிறங்கிய தயாரான நீர் விமானம் ஒன்று நேற்றைய தினம் விபத்துக்குள்ளாகி வீழ்ந்துள்ளது. விமானம் விபத்துக்குள்ளானதில் அதிலிருந்த 2 விமானிகள் காயமடைந்து நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நுவரெலியாவிற்கு வருகை தந்துள்ள சுற்றுலா பயணிகள் குழு ஒன்றை ஏற்றிச் செல்வதற்காக வந்தபோதே விமானம் இவ்வாறு விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில் வழமை போல் இம்முறையும் பட்டத் திருவிழா கோலாகலமாக ஆரம்பமாகியுள்ளது. எனினும் இன்றைய கொண்டாட்டத்தின் போது எதிர்பாராத விதமாக இளைஞர் ஒருவர் பட்டத்துடன் வானில் இழுத்துச் செல்லப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவானது. பல இளைஞர்கள் இணைந்து ஒரு பாரிய படலத்தை பட்டத்தை நீண்ட தொடுகை கயிறு மூலம் வானில் ஏற்ற முயற்சித்தனர். அப்பொழுது வீசிய பலத்த காற்றினால் பட்டத்தின் விசை அதிகரித்துள்ளது. வடத்தை பிடித்துக் கொண்டிருந்த இளைஞர்களில் ஒருவர் சடுதியாக வான் நோக்கி இழுத்துச் செல்லப்பட்டார். கீழிருந்த ஏனைய நண்பர்கள் மற்றும் பொதுமக்கள் ஒன்றிணைந்து செயல்பட்டு வடத்தை மெல்ல மெல்ல கட்டுப்படுத்தி அந்த இளைஞரை பாதுகாப்பாக தரையிறக்கினர். வல்வெட்டித்துறை பகுதி விசித்திரமான மற்றும் பிரம்மாண்டமான பட்டங்களை உருவாக்குவதில் உலக புகழ் பெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் தைப்பொங்கலை முன்னிட்டு இங்கு நடைபெறும் பட்ட போட்டிகளில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொள்கின்றனர். இன்றைய சம்பவத்தில் இளைஞன் எவ்வித காயமுமின்றி உயிர் தப்பிய நிலையில் பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றி பட்டங்களை ஏற்றுமாறு பல்வேறு தரப்பினரும் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். யாழ்ப்பாணத்திலிருந்து ஊர்காவத்துறை நோக்கி பயணிகளுடன் சென்ற தனியார் பேருந்தை மோட்டார் சைக்கிளில் வந்த ஒருவர் வழிமறித்து சாரதி மீது கொடூர தாக்குதல் மேற்கொண்டதால் சாரதி ஊர்காவத்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த தாக்குதல் சம்பவம் நேற்று மாலை வேலணை அல்லப்பட்டிய பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இதனையடுத்து தமது பாதுகாப்பை உறுதி செய்யுமாறும் தாக்குதலாளியை கைது செய்ய வேண்டும் என்றும் தனியார் பேருந்து சேவை உரிமையாளர் சங்கம் நாளைய தினம் தீவகத்தில் சேவை முடக்கத்தை முன்னெடுக்க உள்ளதாக அறிவித்துள்ளனர். இதுகுறித்து தெரிய வருகையில் நேற்று மாலை யாழ்ப்பாணம் ஊர்காவத்துறை வழித்தடல் 780 தனியார் பேருந்து பயணிகளுடன் ஊர்காவத்துறையை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த சமயம் அல்லப்பட்டிய பகுதியில் மோட்டார் சைக்கிளில் பின் தொடர்ந்து வந்த ஒருவர் பேருந்தை வழிமறித்து ஏறி உனக்கு வாகனம் ஓட்ட தெரியாதா என கேட்டு சாரதி மீது சரமாரியாக தாக்குதலை மேற்கொண்டனர். இதன்போது சாரதி கடுமையாக தாக்குதலுக்குள்ளாவதை அவதானித்த பயணிகள் தாக்குதலாளியை பேருந்திலிருந்து இறக்கியுள்ளனர். இதனையடுத்து கடும் தாக்குதலுக்குள்ளான சாரதி பயணிகளுடன் ஊர்காவத்துறை போலீஸ் நிலையம் சென்று முறைப்பாடு செய்ததுடன் தாக்கிய நபர் தொடர்பான விபரத்தையும் மக்களின் தரவுகளையும் போலீசார் வழங்கியுள்ளனர்.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Yarl Devi News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யாழ்தேவி.com எனும் இணையதளத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.